நாங்க வந்துட்டோம்னு சொல்லு. அறிவாலயத்தை ஆட்டம் காண வைத்த இந்து முன்னணி வேற லெவலா இருக்கே. தமிழகத்தில் நடைபெறும் திமுக ஆட்சி காலம் தமிழகத்தின் இருண்ட காலம் என்று கூறும் வகையில் தொடர்ச்சியாக பல அசம்பாவிதங்களும் சட்டத்திற்கு புறம்பான நடவடிக்கைகளும் தமிழகத்தில் அரங்கேறி வருகின்றது. குறிப்பாக கஞ்சா, கஞ்சா 2.0, மெத்தனால், போதைப் பொருள், உயர்தர போதைப் பொருட்கள், போதை மாத்திரைகள், ஊசிகள் மற்றும் வலி நிவாரணிகளை கூட போதைப் பொருட்களாக பயன்படுத்திய அதிர்ச்சி செய்திகள் தமிழகத்தில் கடந்த 3 ஆண்டுகளில் நடந்தது. அது மட்டுமின்றி கடந்த ஆண்டு விழுப்புரம் மாவட்டத்தில் ஏற்பட்ட கள்ளச்சாராய விவகாரத்தில் கிட்டத்தட்ட 20 பேர் உயிரிழந்தனர். அதற்கு பிறகு அரசு நடத்துகின்ற டாஸ்மாகிலும் ஊழல் நடந்து அரசு விதிக்கும் விலையை விட அதிகமான விலை வசூலிக்கப்பட்டதோடு திமுக அமைச்சரின் அதிகாரத்தின் கீழே நடைபெறுகின்ற ஒரு கும்பல் வந்து டாஸ்மாகில் வசூல் வேட்டையை நடத்தியதும் சமூக வலைதளங்களில் பெரும் பரபரப்பை கிளப்பியது. இது போதாதென்று தமிழகத்திலிருந்து பல வெளிநாடுகளுக்கு போதைப் பொருட்களை தயாரிக்க பயன்படுத்தும் வேதிப் பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டதும் அதன் தலைவனும் தமிழகத்தில் திமுக நிர்வாகி என்பது தெரிய வந்ததும் ஒட்டுமொத்த மாநிலத்தையே அந்த செய்தி உலுக்கியது. மேலும் சமீபத்தில் கள்ளக்குறிச்சியில் மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயத்தை அருந்தி 65க்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியானதும் திமுக மீது இருந்த அதிருப்தியை மேலும் அதிகரிக்கச் செய்தது. அதே சமயத்தில் மலைப்பகுதிகளில் உள்ள கிராமங்களில் பயங்கரவாதிகள் நடமாட்டமும் அதிகரித்திருப்பதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்து வருகின்றது. மேலும் சென்னையிலும் தடை செய்யப்பட்ட அமைப்பினரின் நடமாட்டம் அதிகரித்து தடை செய்யப்பட்ட அமைப்பிற்கு ஆட்களை சேர்க்கும் வேலையும் தமிழகத்தில் நடந்துள்ளதாக சமீபத்தில் NIA அதிகாரிகள் நடத்திய சோதனையில் அம்பலமானது. இப்படி தொடர்ச்சியாக சட்டவிரோத செயல்கள் நடைபெறுவதற்கு திமுக அரசை சாடி பலரும் கண்டன பதிவுகளை முன்வைத்து வருகிற நிலையில் தமிழக இந்து முன்னணி சார்பில் 2 நாட்களுக்கு முன்பு காரைக்காலில் தமிழக முதல்வர் mkstalin பதவி விலக வேண்டும் என்பதை வலியுறுத்தி நீண்ட பேரணி நடைபெற்றுள்ளது. தமிழ்நாடு புதுவை மாநில அளவிலான 2 நாள் செயற்குழு கூட்டம் காரைக்கால் மாவட்டத்தில் நடைபெற்றதை அடுத்து காரைக்கால் ஏழை மாரியம்மன் கோவிலில் இருந்து அம்மையார் கோவில் வரை போதைப் பொருட்கள் பரவலை தடுக்க திமுக அரசு தவறிவிட்டது. அதனால் தமிழக அரசை ஆட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என வலியுறுத்தி இந்து முன்னணியினர் பேரணியில் ஈடுபட்டனர். பேரணியை தொடங்கி வைத்த பிறகு செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய இந்து முன்னணி மாநில தலைவர் சி. சுப்பிரமணியம், தமிழகத்தில் கள்ளச்சாராயத்தால் 100க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளனர். ஆனால் தமிழகத்தில் கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை குறைத்து காட்டப்படுகிறது. அது மட்டுமின்றி பல வகைகளில் போதைப் பொருட்கள் தமிழகத்தில் விற்பனை செய்யப்படுகிறது. எனவே தமிழக அரசு நீக்கப்பட வேண்டும். இந்த விவகாரத்தை முன்வைத்து முதல்வர் ராஜினாமா செய்ய வேண்டும் என கூறியுள்ளார். ஏற்கனவே திமுக அரசு இந்து மதத்தை எதிர்க்கும் வகையில் பேசுவது மட்டுமின்றி மறைமுகமாக அதற்குரிய செயல்களிலும் ஈடுபட்டு வருகின்றது. இதனால் திமுக அரசின் மீது கொந்தளித்துள்ள இந்து முன்னணியினர் தற்போது போதைப் பொருட்களின் நடமாட்டமும் தமிழகத்தில் அதிகரித்துள்ளதைக் கண்டு தமிழகத்தின் இருண்ட ஆட்சியாக பேசப்படுகின்ற திமுக ஆட்சி முற்றிலுமாக நீக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி பேரணியில் ஈடுபட்டுள்ளது. இந்த பேரணி எந்தவித அசம்பாவிதமும் நடைபெறாமல் நடைபெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இது குறித்த வீடியோக்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகின்றது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.